வணக்கம், இது VANNI SALES. Kilinochchi Jayanthi நகரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆட்டோ ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து பஜாஜ் ஆட்டோ, ஒரு பச்சை கலர் ஆட்டோ ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஏ சட் எழுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்று. நல்ல வளத்துடன் ஒரு அற்புதமாக இருக்கிறது. பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும். டயர் வளங்களாக இருக்கட்டும், ஆட்டோனுடைய பொடி வளங்களாக இருக்கட்டும், உள்ளுக்குள்ள ஆட்டோவினுடைய சீட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில் வந்து அமைஞ்சிருக்குது. ஆட்டோவுக்கு மேலதிகமான அழகு வேலைப்பாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்யப்பட்டிருக்குது. பாருங்க, சீட்டினுடைய அமைப்பு உள்ளுக்குள்ள வந்து மிக அற்புதமாக இருக்குது. கருப்பு கலரில் வந்து மேலே வந்து கவர் பண்ணி மிக வித்தியாசமான முறையில் வந்து சீட்டும் வந்து அமைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்டோனுடைய மேல் பகுதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில் வந்து கவர் பண்ணி செய்யப்பட்டிருக்குது. உங்களுக்கு அது பார்க்கும்போது விளங்கும். ஆட்டோனுடைய முன்பகுதி, அதாவது அச்சிலேட்டர் கிளச் பகுதியாக இருக்கட்டும் அல்லது முன்னுக்கு மொனிட்டர் பகுதிகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில் புதிதாக வந்து அப்படியே ஒரிஜினல் பெயிண்டோடைய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. ஆட்டோனுடைய பொடி பெயிண்ட் வளங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதமான முறையில் ஒரிஜினல் பெயிண்டோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. அப்படியே நாங்கள் பின்பகுதியை வந்து ஆட்டோனுடைய பின்பகுதியையும் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன்னு பாருங்க. மிக நேர்த்தியான முறையில வந்து உண்மையாலுமே வந்து இந்த ஆட்டோ வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ஆட்டோவை வந்து நீங்கள் வந்து எடுக்கணும்னு சொன்னா நீங்க வந்து லீசிங் வசதி செய்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். ரெடி காசுக்கு எடுக்க உங்களால முடியாட்டி நீங்கள் வந்து லீசிங் வசதியை கூட செய்து எடுத்துக்கொள்ள முடியும். அதற்குரிய அந்த வேலைகளையும் வந்து அந்த உரிமையாளரே உங்களுக்கு செய்து தருவார். இதுல நான் உரிமையாளருடைய நம்பரை உங்களுக்கு தாரேன். நீங்கள் வந்து அவருடைய கதைச்சி பேசி நீங்கள் வந்து இந்த ஆட்டோ வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஆட்டோனுடைய விலைகள் சம்பந்தமான விவரங்கள், முழுமையான விவரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க சொன்னா இந்த உரிமையாளர் இலக்கங்கள் நான் இதுல தாரேன். அந்த இலக்கத்துக்கு நீங்கள் வந்து தொடர்பு ஏற்படுத்தி இந்த ஆட்டோவை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இது போன்று உங்களுடைய வாகனங்கள் எதுவாக இருந்தாலும், ஆட்டோ அல்லது கயஸ் வாகனங்களாக இருந்தாலும் சரி, அல்லது மோட்டார் பைக்காக இருந்தாலும் சரி, அல்லது வேற எந்த ஒரு வாகனங்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய அந்த VANNI SALES என்கின்ற யூடியூப் தளத்தினூடாக நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். இதுல விளம்பர தொடர்புக்குன்னு சொல்லி என்னுடைய நம்பர் உங்களுக்கு தாரன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னா உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களையும் வந்து நல்ல முறையில வந்து விற்று தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். மறக்காம VANNI SALES என்ற என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.